தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் அண்ணன் சீமான் அவர்களிடமிருந்து வெளிவந்துள்ள ஒரு மிக முக்கியமான அறிக்கை குறித்து தான் இந்த காணொலியில் நம்ம காண இருக்கோம். பெரம்பூர் காகித ஆலை, அதாவது பேப்பர் மில் சாலைக்கு அன்பு சகோதரர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய பெயரை சூட்ட வேண்டும் என அண்ணன் சீமான் அவர்கள் சொல்லியிருக்காங்க. எதற்காக, எந்த விடயத்திற்காக அண்ணன் இப்படி ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காரு அப்படின்றத முழுமையாக பார்த்து நம்ம தெரிஞ்சுப்போம். அண்ணன் அவர்கள் அந்த அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது, ஆண்டாண்டு காலமாய் அடுக்கி ஒடுக்கப்பட்ட ஆதித்தமிழ் குடிகளின் அரணாக விளங்கிய அன்பு சகோதரர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் தமது இறுதி மூச்சு வரை சட்டமேதை அண்ணல் அம்பேத்கர் காட்டிய அறிவு வழியில் பயணித்த பெருமைக்குரியவர். மக்களாட்சி முறைமையில் அடிமைப்படுத்தப்பட்ட மக்களின் விடுதலைக்கு அறிவாயுதம் ஏந்துவதே உறுதியான இறுதி தீர்வாகும் என்பதை உளமாற நம்பியதோடு அதனையே தம்மை பின்பற்றியவர்களுக்கும் கற்பித்தார். அதனை அடியேற்றியே தங்கள் மீது பூட்டப்பட்ட சமூக விலங்கை உடைத்தெறித்து தான் பிறந்த சமூகம் மேன்மையுற வேண்டும், அதிகாரத்தாலும் ஆட்சியாளர்களாலும் எதிர்கொள்ளும் சிக்கல்களை தாங்களே தீர்த்து கொள்ள வேண்டும் என்பதற்காக ஆதித்தமிழ் குடி பிள்ளைகள் ஏராளமானவர்கள் சட்டம் பயில பேருதவி புரிந்த பெருந்தகையாவர். தமிழர்கள் சாதிகளாக பிளந்து கிடப்பதுதான் தமிழ் சமூகத்தின் மீட்சிக்கும் எழுச்சிக்கும் மிகப்பெரிய இடையூறு என்பதை சகோதரர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் நன்கு உணர்ந்து, இன்னும் எத்தனை காலத்திற்கு நாம் இப்படி சாதி மதங்களாக பிரிந்து நிற்கப் போகிறோம் என்ற கேள்வியை மக்களிடம் தொடர்ச்சியாக எழுப்பியவர். தமிழர்கள் நாம் ஒன்றாகாதவரை நமக்கான தனித்த அரசியல் வலிமையோ அதிகார வலிமையோ ஒருபோதும் பெற முடியாது என்ற நாம் தமிழர் கட்சியின் ஓர்மை கோட்பாடை தாம் பயணித்த அரசியல் களத்திலும் நின்று முழங்கியவர். அரசியல் களத்தில் சட்டமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினர், நாடறிந்த அமைச்சர் உள்ளிட்ட எவ்வித அதிகாரமிக்க பதவியும் வகிக்காத போதிலும் புரட்சிகர சிந்தனையுடன் அன்பு சகோதரர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் ஆற்றிய சமூக பணிகள்தான் இத்தனை லட்சம் மக்களின் பேரன்பை பெற்றிட முதன்மை காரணமாகும். ஆகவே மறைந்த பகுஜன் சமாஜ் கட்சியின் தமிழ்நாடு தலைவர் அன்பு சகோதரர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் அரசியல் மற்றும் சமூக பணிகளை அங்கீகரிக்கும் விதமாக தமிழ்நாடு அரசு பெரம்பூர் காகித ஆலை சாலைக்கு அவரது பெயரை சூட்டி நினைவாக போற்ற வேண்டும் என நாம் தமிழர் கட்சியின் சார்பாக வலியுறுத்துகிறோம் என தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்களிடமிருந்து அறிக்கை வெளிவந்துள்ளது. இந்த நிகழ்வு குறித்து உங்களது பார்வைகள் என்ன என்பதை மறவாமல் பின்னூட்டத்தில் பதிவிட்டு விடுங்கள்.